நம்ம முகத்தில் வந்து ஆக்னே இருக்குது, எக்ஸிமா இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, நிறைய ஹேர் ஃபால் ஆகுது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஒரு ஜூஸ் நம்ம குடிக்கலாம். இதற்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முழு நெல்லிக்காய் ஒன்று நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி நமக்கு தேவைப்படுது. இதனோட ஒரு பாதி அளவுக்கு வெள்ளரிக்காய் தோல் எடுத்துட்டு அந்த வெள்ளரிக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் இல்லைன்னா துளசி இலைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ ரெண்டில் ஏதாவது ஒரு இலைகள். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கணும். இதனோட வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ ஸ்வீட்டுக்கு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஸோ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி வடிகட்டிட்டு தினமும் காலையில் குடிக்கும்போது குடல் பகுதி நமக்கு சுத்தமாக ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சருமத்தில் இந்த ஒவ்வாமை அலர்ஜி பிரச்சனை இருக்குன்னா இது சரி செய்யறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த